குலமக்களை விட்டா யார் இருக்கா? குலசாமி மேல ஆயிரம் கோவம் இருக்குங்க, ஆயிரம் கோவம் இருக்கும். என்னையா என்னை இன்னும் கஷ்டப்படுத்துற, என்னையா இந்த நிலையில எனக்கு இந்த எல்லையில இவ்வளவு அவமானங்களை தர்ற, என்னையா என் பிள்ளை குட்டிகளை இந்தளவு இன்னும் படாத பாடு படுத்தி எடுக்கிறிய அப்படின்னு ஒவ்வொரு குடும்பங்களுக்கும் குலசாமி மேல ஒரு சில நேரங்கள் கோவம் இருக்கும். ஆனா அந்த குலசாமிய ஒரு கணம் கூட அந்த மக்களை விட்டு கொடுத்துட மாட்டாங்க. இன்னைக்கு இந்த பதிவு யாருக்கு அப்படின்னா குல மக்களுக்கு. உயிரா எல்லாம் இந்த சாமி தான் நமக்கு, இந்த சாமி தான் நமக்கு உயிருன்னு நினைக்கிற ஒரு சில உண்மையான சத்தியமான மக்களுக்கு தான் இன்னைக்கு இந்த பதிவு. ஆயிரம் மன வேறுபாடுகள் இருக்குங்க. ஒரு குலதெய்வ எல்லை இருக்குன்னா அந்த குலதெய்வ எல்லையில அங்காளி பங்காளி பெருமக்களுக்குள்ள உறவுகளுக்குள்ள ஆயிரம் சண்டை இருக்கும், ஆயிரம் சச்சரவு இருக்கும். செய்யக்கூடாத ஒரு செயலை கூட யாருக்கும் ஒரு சில பழிபாவ செயல்களை கூட அறியாம புரியாம தெரியாம ஒரு சில மக்கள் போய் அந்த மக்களுக்கு செஞ்சிருவாங்க. ஆனா அது கூட எதுக்கு அப்படின்னா அந்த சாமி மேல இருக்கிற ஒரு பேரன்புனால. வந்த சாமி நம்ம மேல வரலையே, வந்த சாமி நம்ம கிட்ட பேசலையே, வந்த சாமி இந்த எல்லையில நமக்கு கிடைக்கலையே, நமக்கு எதிர்பார்த்த ஒண்ணு கிடைக்கலையே, அதிகாரம் கிடைக்கலையே, அது மாதிரி ஒவ்வொருத்தவங்களுக்கும் அந்த குலசாமி மேல இருக்கிற அந்த பேரன்பை வச்சு அந்த சாமி ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாதிரியான குறைபாடுகளை மனசுல வச்சு இருந்தாலும் கடைசியில இந்த சாமியை விட்டா நமக்கு வேற யார் இருக்கா அப்படிங்கிற நிலைக்கு தான் வருவாங்க. இன்னைக்கு இந்த பதிவு எதுக்கு அப்படின்னா குல மக்களுக்கு எதுக்கு அப்படின்னா, ஒரு குலதெய்வ எல்லை இருக்கு அப்படின்னா அந்த குலதெய்வ எல்லை அந்த சாமி வந்து அந்த குல மக்களுக்கானதுன்னு எல்லாத்துக்கும் தெரியும். ஆனா எவ்வளவோ இடையூறுகள் இருந்தாலும், எவ்வளவோ தொந்தரவுகள் இருந்தாலும், எவ்வளவோ மன கசப்புகள் இருந்தாலும், எவ்வளவோ தீய வினைகள் சாடி நின்னாலும், எவ்வளவோ கஷ்டப்பட்டு நின்னாலும் கடைசியில அந்த சாமிக்கு செய்ய வேண்டியதை அந்த மக்கள் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுதான் குலசாமி எல்லையில இருக்க ஒரு மிகப்பெரிய மகத்துவமான ஒரு அதிசயம். இப்ப அந்த எல்லையில குலசாமி எல்லையில என்ன நடக்கும் அப்படின்னா மனசு கோவப்படும், மனசு ஒரு மாதிரி கஷ்டப்படும், சாமியை நினைச்சு அழுவான், சாமியை கோவத்துல திட்டுவான். ஆனா கடைசியில அந்த சாமிக்காக அந்த மக்க கடைசியில அந்த எல்லையில தான், அந்த காலையில தான் நிற்பாங்க. இன்னைக்கு ஒரு சில நிகழ்வுகளை அறிவு நண்பர்கள்ட்ட இந்த நன்னாள்ல பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். சரிங்க, ஒரு குலதெய்வ எல்லை இருக்கு. அந்த குலதெய்வ எல்லையில பல மன கசப்பு, இனி எதுக்கப்பா இந்த சாமியை கும்பிடணும் அப்படின்னு ஒரு சனம் வெளியேறுது. இந்த எல்லைக்கு வந்தாலே ஒரே சண்டை சண்டை வருது, சச்சரவு வருது, மனக்குழப்பம் வருதுன்னு ஒரு சில சனம் வெளியேறுது. இந்த எல் சாமியை நினைச்சாலே மனசு குடும்பத்துல கஷ்டம் வருதுன்னு ஒரு சில கஷ்டம் வருது. அதே சமயம் அந்த சாமி என்ன நினைச்சாலும் பரவாயில்ல, அந்த சாமிக்கு நமக்கு என்ன கஷ்டம் நடந்தாலும் பரவாயில்ல, அந்த சாமியை கும்பிடுவேன்னு ஒரு சில சனங்கள் அந்த எல்லையில இருக்கு. ஆனா கடைசியில என்ன நடக்குது அந்த எல்லையில? எந்த சனமெல்லாம் அந்த சாமி மேல கோவப்பட்டு மனசார திட்டி எந்த சனமெல்லாம் அந்த சாமிய வேணாம்னு மனதளவு நினைச்சோ அந்த சாமி ஒரு அண ஒரு ஒரு நிமிடமாவது ஒரு நொடியாவது அந்த சாமியை நினைக்கிறத மறக்கல. எந்த அளவு அந்த சாமி மேல கோவப்படுதோ அந்த அளவு அந்த சாமி மேல ஆசைப்படுறாங்க, அந்த சாமிக்கு முடிஞ்சதை செய்யறாங்க. இதே மாதிரி எல்லா எல்லைகள்லையும் நடக்கும். ஏன் தெரியுமா? நம்மளை சுத்தி முத்தி கடைசியில அந்த சாமி அந்த இடத்துல நிப்பாட்டிருங்க. ஒரு வீடு இருக்கு, அந்த வீட்டுல உறவுகள் இருக்குன்னா பல கசப்புகள், பல சண்டைகள், சச்சரவுகள் வந்தாலும் கடைசியில அந்த வீட்டுக்கும் அந்த வீட்டுல இருக்க உறவுகளுக்கும் ஒரு பாதுகாப்பை தர்றது, ஒரு வளர்ச்சியை தர்றது அந்த குடும்ப உறவுகளுக்குள்ள இருக்கிற அந்த பாசம். அந்த பாசமானது எல்லாத்தையும் ஒன்றிணைச்சிரும். அதே மாதிரிதான் குலசாமி எல்லையில இருக்க அந்த சாமி யாரு என்ன நினைச்சாலும், யாரு எவ்வளவு கஷ்டப்பட்டு எந் யாரு நம்மளை திட்டுனாலும் பரவாயில்லன்னு அந்த மக்களை அவங்க கொண்ட பக்தியை வச்சு, நூலிலை போல இருக்கிற அந்த பக்தியை வச்சு எல்லா மக்களையும் ஒண்ணு சேர்த்து பூ கட்டின மாதிரி கட்டி ஒண்ணு சேர்த்து நிப்பாட்டி விட்டுரும். அப்ப கடைசியில இந்த எல்லையில அந்த குலமக்கள் இருக்காங்கல்ல, அந்த குலமக்கள் கிடைக்கிறதுக்கு அந்த தெய்வமே ஒரு சில நேரம் பாக்கியம் பெற்று இருக்கணும் அப்படின்னு தான் இந்த பதிவுல நான் சொல்லுவேன். ஆயிரம் விருப்பு வெறுப்பு இருக்குங்க, ஆயிரம் க மன ஆயிரம் பிரச்சனைகள் இருக்கு. ஆனா இருந்தாலும் சாமின்னு வரும்போது எல்லா மக்களும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. அவன் கோவிலுக்கு வந்தா நான் வரமாட்டேன்னு ஒரு சனம் நிற்கும், அவன் சாமி எப்படி ஆடுறியா நான் பார்க்கிறேன்னு ஒரு சனம் நிற்கும், அந்த சாமியை யாரையுமே ஆட விட மாட்டேன்னு ஒரு சனம் நிற்கும், இந்த சாமி யாருக்குமே வரக்கூடாதுன்னு ஒரு சனம் நிற்கும், இந்த எல்லையில எல்லாரும் வரணும்னு ஒரு சனம் நிற்கும், இந்த எல்லையில யாருமே ஒண்ணு சேரக்கூடாதுன்னு ஒரு சனம் நிற்கும், இந்த எல்லையில சாமி கும்பிடு சரியா நடக்கக்கூடாதுன்னு ஒரு சில ஒரு சில சனங்க நிற்கும், இந்த எல்லையில சாமி கும்பிடு நல்லா நடக்கணும்னு ஒரு சில சனங்க நிற்கும், இந்த சாமி பேசக்கூடாதுன்னு ஒரு சில பேர் சொல்லுவாங்க, இந்த சாமி பேசணும் அருள்வாக்கு சொல்லணும்னு ஒரு சில பேர் நிற்பாங்க. கடைசியில எல்லாத்தையும் ஒன்னா இணைச்சு அந்த எல்லையில நிப்பாட்டுது பார்த்தீங்களா, அதுதான் நாம வணங்குற குலசாமி. அதுக்கு மேல என்னதான் நடந்தாலும் அது என் சாமிடா, என் சாமிக்கு நான் செய்யாம வேற யாரு செய்வான்னு அந்த குலமக்கள் நிக்கிறாங்கல்ல, அந்த குலமக்களை கிடைக்கப்பட்டிருக்கு பாருங்க அந்த சாமி. ஒவ்வொரு குலதெய்வ எல்லையிலும் இருக்கிற சாமி, அந்த சாமி எல்லா எல்லாத்துக்கும் மேல இந்த மக்கள் கிடைச்சதுக்கு பாக்கியம் பெற்றிருக்கு அப்படிங்கிறதா உள்ளர்த்தம். சரிங்க, கடைசியா ஒரே ஒரு நிகழ்வை சொல்லி இந்த பதிவை முடிச்சுக்கொள்ள ஆசைப்படுறேன். அதாவது எப்படி சொல்றது அப்படின்னா, குலமக்கள் ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அதிகாரங்கள் அந்த சாமி சாமி வர்ற சாமியாடிக்கு மட்டும் அதிகாரங்கள் கொடுத்துறாதுங்க. எல்லா மக்களுக்கும் அந்த தெய்வத்துக்கு பாத்தியப்பட்ட உரிமைப்பட்ட எல்லா மக்களுக்கும் ஒரு சில அதிகாரங்களை கொடுக்கும். என்ன அதிகாரம்? யாரு தடுத்தாலும் நீ என்னைய வந்து வணங்குடா, யாரு உன்னைய தடுக்க முடியாது, உனக்கு உரிமை கொடுத்திருக்கேன், நான் உன்னுடைய சொத்து, யாரு தடுத்தாலும் நீ இந்த எல்லைக்கு வரணும், என்னை நினைக்கணும், என்னை வணங்கணும், நான் உன் எல்லைக்கு வந்து உன் குடும்ப குட்டியை நான் காத்து கொடுக்கணும்னு அப்படின்னு அந்த சாமி கொடுக்குற அந்த அதிகாரம் இருக்குல்ல, அந்த அதிகாரம் தான் எல்லாருக்கும் கிடைச்ச அதிகாரம். அதனால இந்த பதிவின் மூலமா யாருக்கெல்லாம் குலசாமி இருக்கோ, யாரெல்லாம் குலதெய்வத்தின் மேல பேரன்பு கொண்டு இருக்கீங்களோ அந்த எல்லா மக்களும் சொல்றேன், ஒரு நாள் கூட ஒரு கணம் கூட உங்க உங்களை காத்து நிக்கிற சாமியை விட்டு விலகிறாதீங்க. சாமிக்கு செய்யக்கூடாதுங்கிற எண்ணம் மனசுக்குள்ள வந்துடும், யாருக்கு வராது. ஆனா இருந்தாலும் எந்த ஒரு சூழ்நிலையிலும் அந்த தெய்வத்தை நம்ம விட்டு விலகிடக்கூடாது. அப்படி விலகுனாலும் அந்த சாமி நம்மளை அந்த இடத்துல வந்து கொண்டு சேர்த்துருங்கிறது சத்தியமான உண்மைங்கிறதுனால இந்த பதிவை குலமக்களுக்காக பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன். நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.